அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பின் 3 தடவைகள் இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா நாம் நடக்காது என்று நினைத்த அந்த காரியத்தை கூட அல்லாஹ் மிகவும் இலகுவாக நடத்தி வைக்கின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஃபஜ்ருடைய நேரம் மிக முக்கியமான ஒரு நேரம். யார் இந்த ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு அன்றைய நாளை ஆரம்பம் செய்கின்றாரோ அவருக்கு அன்றைய நாள் முழுவதும் வெற்றியானதாக, சோம்பல் இல்லாமல் மிகவும் உற்சாகமான நாளாக அந்த நாள் அமையும். யார் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழாமல் அந்த நாளை அதாவது ஆரம்பிக்கின்றாரோ அவர் சோம்பல் நிறைந்ததாக, அதே போன்று உற்சாகம் இல்லாத ஒரு நாளாக அவருக்கு அந்த நாள் அமையும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஃபஜ்ருடைய தொழுகை மிக முக்கியமான ஒரு தொழுகையாக இருந்து கொண்டிருக்கின்றது. இதனை தொழுதுவிட்டு நாம் இந்த துஆவை 3 தடவைகள் ஓதுவோம். அல்லாஹும்ம லா இலாஹ இல்லா அன்த யா மன்னானு யா பதீஉ ஸமாவாதி வல் அர்த் யா தல் ஜலாலி வல் இக்ராம் யா ஹய்யு யா கய்யூம் ஸல்லி அலா சய்யதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வஸல்லிம். மீண்டும் ஒரு முறை இந்த துஆவை ஓதுகின்றேன். அல்லாஹும்ம லா இலாஹ இல்லா அன்த யா மன்னானு யா பதீஉ ஸமாவாதி வல் அர்த் யா தல் ஜலாலி வல் இக்ராம் யா ஹய்யு யா கய்யூம் ஸல்லி அலா சய்யதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லிம் என்று வரக்கூடிய இந்த துஆவை 3 தடவைகள் ஓத வேண்டும். இந்த துஆவினுடைய பொருளை பாருங்கள். வணங்கப்படுவதற்கு உன்னை தவிர வேறு யாரும் இல்லை, உனக்கு துணையோ அருளுபவன், வானங்களையும் பூமியையும் தோற்றுவிப்பவன், மகத்துவத்தையும் மரியாதையையும் உடையவன் என்று வரக்கூடிய இந்த பொருளுடைய இந்த துஆவை 3 தடவைகள் ஒவ்வொரு நாளும் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பின் 3 தடவைகள் ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நாம் நடக்காது என்று நினைத்த அந்த காரியத்தை கூட அல்லாஹ் மிகவும் இலகுவாக நடத்தி வைக்கின்றான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.